அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நான் பிறந்த நாளை பெரிய அளவில் ஆடம்பரமாக ஆர்ப்பாட்ட விழாவாக கொண்டாடுறதில்லை. ஆனால் கழக உடன்பிறப்புகள் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்குறது, கழக அரசோட சாதனைகளை, கழக கொள்கைகளை எடுத்து சொல்கிற பொதுக்கூட்டங்களை நடத்துறதுன்னு செயல்படுவாங்க. இந்த முறை என்னுடைய பிறந்த நாள் வேண்டுகோளாக என் உயிரோடு கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு தன்னுடைய உயிர் பிரச்சனையான மொழி போரையும் தன்னுடைய உரிமை பிரச்சனையான தொகுதி மறுசீரமைப்பையும் எதிர்கொண்டிருக்கு. இதனுடைய உண்மையான நோக்கத்தை நீங்கள் மக்களிடம் கொண்டு சேர்க்க கேட்டுக்கிறேன். தொகுதி மறுசீரமைப்பு என்பது நம்ம மாநிலத்தோட சுயமரியாதை, சமூக நீதி, நம்ம சமூக நல திட்டங்களை பெரிதும் பாதிக்கும். இதை நீங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் மாநிலம் காக்க எழுந்து நிற்க வேண்டும். இந்தியாவுக்கே வழிகாட்டியா நாம போராட்டத்தை தொடங்கணும். இப்போ கர்நாடகா, பஞ்சாப், தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலிருந்து நமக்கான ஆதரவு குரல் வந்திருக்கு. இதை பார்த்த ஒன்றிய அரசு இந்திய திரைக்கலன்னு சொல்லிக்கிட்டே அதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்காததால நமக்கான பணமும் இன்னமும் தரலை. அதேபோல் தமிழ்நாட்டுக்கான தொகுதிகளை குறைக்க மாட்டோம்னு மட்டும்தான் சொல்றாங்களே தவிர மற்ற மாநிலங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. நாம கேட்கறது மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை பிரிக்காதீங்க. நாட்டோட வளர்ச்சிக்காக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின தென் மாநிலங்களை தண்டிக்காதீங்க. அப்படி நடந்தா அதை தமிழ்நாடும் திமுகவும் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம். நாம ஒரு உறுதி எடுத்துக்கணும். தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல நடந்துட்டு இருக்கின்ற கொடுங்கோல் ஆட்சி, தில்லாலங்கடி திமுக, திருட்டு ரயில் திமுக, நாசக்கார திமுக, நயவஞ்சக திமுக. இந்த திமுகவை எப்படி பட்டியலிடணும்னா இப்படிதான் பட்டியலிட முடியும். அனுதினம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதை மறைக்கிறதுக்கு இந்த திமுக எடுத்திருக்க கையில் எடுத்திருக்க ஆயுதம் தான் பாத்தீங்கன்னா இந்த மொழி பிரச்சனை. இது இன்னைக்கு நேரத்தில் இல்ல, காலங்காலமா இவனுங்க இவனுங்க மேல எப்பெல்லாம் இந்த மாதிரி மக்களுக்கு அதிருப்தி ஏற்படுதோ அப்பெல்லாம் இவனுங்க கையில் எடுக்க அந்த பெட்டி தான் இந்த இந்தி எதிர்ப்பு. அதுக்கு வந்து பேச வைக்கிறதுக்கு அறிவாலய அல்லக்கைகள், இந்த திராவிட கழிச்சறைகள், இந்த அறிவாலய எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுற ஊடகங்கள், வாடகை வாய்களை வச்சு தினம் நெரட்டிவ் செட் பண்ணுவாங்க. அப்படிதான் இப்பயும் நெரட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மும்மொழி கல்விக் கொள்கை என்பது காங்கிரஸ் ஏற்படுத்தியது மாதிரி கிடையாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த மும்மொழி கல்வியில வந்து இந்திய கத்துக்குங்கன்னு எந்த இடத்துலையும் சொல்ல கிடையாது. இந்தியாவில் இருக்க மூன்றாவது மொழி எதை வேணாலும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மும்மொழி கல்வி திட்டத்தை கொண்டு வந்தா இன்னும் பத்து ஆண்டுகள்ல இந்தியாவில் இன்னைக்கு அதிகமா பேசுறது ஹிந்தி. ஆனா இந்த கல்வி திட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியாவில் அதிகமா பேசுறது தமிழா இருக்கும். தமிழ் மீது இருக்க பற்று, தமிழ் மீது இருக்க இலக்கணம், தமிழ் மீது இருக்க ஒரு இனிமை நிச்சயமா காஷ்மீர்ல இருக்கவன மூணாவது மொழியா தமிழ் எடுத்து படிப்பானா படிக்க மாட்டானா? அதுக்கு நம்ம வாய்ப்பு தரணுமா தரது இல்லையா? எப்படி தமிழ் வளரும்? நீ என்ன தமிழ் வளர்த்த தன்னாலா? தமிழ் வளர்த்த கம்பனுக்கு செலவச்சியா? தமிழ் வளர்த்த நக்கீரனுக்கு செலவச்சியா? தமிழ் வளர்த்த பாரதிக்கு செலவச்சியா? இவ்வளவு ஏன் நீ வந்து இப்ப மதுரையில சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த நக்கீரரு, பாண்டியர் மன்னர், இவங்க பேரை நீ பேருந்து நிலையத்துக்கு வைக்காம ஈவேரா பேரை வச்சிருக்கிய, இதான் நீ தமிழ் வளர்த்த லட்சணமா? தமிழை காட்டு மிராண்டின்னு சொல்ல ஈவேரா பேரை வச்சிருக்கிறதா நீ தமிழ் வளர்த்த லட்சணமா? தமிழை வளர்த்து வயிறை வளர்த்துக்கிட்டு இருக்க இத்தனை வருஷமா? நிச்சயமா இனி ஒருபோதும் நடக்காது. தமிழ் வந்து நீ வந்து சொல்ற மாதிரி கிடையாது. நாங்க வந்து தமிழ் தேசியவாதிகள், தேசிய தமிழ்வாதிகள். தமிழை வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்குது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் உலகம் ஃபுல்லா எல்லா இடத்துல போய் தமிழை தேர்தல் காட்டி பேசுறாரு. நீ என்ன பண்ணிருக்க இன்ன வரைக்கும் தமிழுக்கு? உன் குடும்பத்துல கூட தமிழை படிக்கிறதுக்கு, தமிழ் சரியா பேசுறதுக்கு யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட நீ வந்துட்டு மொழியை வச்சு அரசியல் பண்ணாலும் இந்த மாதிரி கனவு காணாத. நிச்சயமா பாரதிய ஜனதாவோட பதிலடி இனி வந்து வேற லெவல்ல இருக்கும், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ணன் இன்னைக்கு வந்தாங்க, நாலோட்ட இருந்து வரும்போது மக்கள் எழுச்சி ஒவ்வொரு இடத்துலையும் அதனால நவர முடியல, அந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி. இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நோக்கி வர்றதுக்கான ஒரு அடிப்படை. நிச்சயமா சொல்றேன், இந்த தீய சக்தி திமுகவோட தில்லாலங்கடி வேலை இதோட நின்றோம். அதோட கூட இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, நம்ம இந்த விசில் அடிச்சா கொஞ்சம் அவரே சொல்லிக்கிட்டாரு vijay. எவெல்லாம் வந்து இந்தியாவை வந்து ஒன்றியன்னு பேசுறானோ அவளா திருட்டு பையன், அவளா வந்துட்டு உண்மையாலுமே சொல்றான் அவளா ஆண்டி இந்தியன். இவ்வளவு நாளா உங்களுக்கு வந்து மத்திய அரசு மத்திய அரசு தெரிஞ்சு தெரிஞ்சுது. இன்னைய வரைக்கும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆறு அரசு அமைச்சரா இருந்து இன்னமும் மத்திய அமைச்சர் வந்துட்டாரான்னு கேக்குற. அப்பனா உனக்கு மத்திய அரசு தேவைப்படுது. உனக்கு சிறுமைப்படுத்துனா ஒன்றியமா உனக்கு? உங்களோட இந்த பொய் பிரச்சாரம் பித்தலாட்டெல்லாம் முடிவுக்கு வர காலம் வெகு தொலைவில் இல்ல. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வைப்ரேஷன் அண்ணன் அண்ணன் அவர்கள் வந்துட்டு போன வைப்ரேஷன் பெரம்பலூர்ல இன்னும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் நிச்சயமா இருக்கும். நிச்சயமா ஒரு அடி சிறந்த அடித்தளமா இருக்கு. அடுத்தடுத்து பெரம்பலூர்ல வைப்ரேஷன் வந்துகிட்டே இருக்கும். பெரம்பலூர் காவி கோட்டை அதாவது நிச்சயம் உறுதியா இருக்கும், நடக்கும். பாரத் மாதா கி ஜெய். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.